ஐம்புலன்களையும் கொண்டு பார்த்து அதை கவிதை வடிவில் பட படைத்து இந்த புதுக்கோட்டைக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கவிஞரை இந்த மேடை பெற்றிருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே பூரிப்படைகிறோம். தற்பொழுது எங்களுடைய அறந்தை மைந்தன் கவிஞர் ஜீவி ஐயா அவர்கள் கண்ணதாசன் புகழுரை கவிதையை வழங்கி தருமாறு கனிவோடு வேண்டுகிறோம்.
கைகூப்பி வணங்குகிறேன், என் கவிதையினை தொடங்குகிறேன். கைகூப்பி வணங்குகிறேன், என் கவிதையினை தொடங்குகிறேன். திருமலை சேகர், திருமலை சேகர் அடைமழை நாளில் கவிமழை பொழிய என்னை அழைத்திருக்கிறார். மனசுக்குள் மழையடிக்கும் நாளில் வாழ்த்து பன்னீர் தெளிக்கிறேன். அதற்கு முன்னால் ஒரு வரி, மழை பெய்து கொண்டிருக்கிறதே நிகழ்வு நடக்குமா என்று சென்னையிலிருந்து வந்த நான் கேட்டேன். சேகர் சொன்னால் நீங்கள் வந்து விடுங்கள் என்று. இப்போது நான் கம்பீரமாக அறிவிக்கிறேன், மழை துளிகளை திருமலை சேகர் உள்ளிட்ட நிர்வாகிகளின் வேர்வை துளிகள் வென்றுவிட்டன என்று நான் அறிவிக்க விரும்புகிறேன். தொடர்ந்து நீங்கள் இடிபோல் கைதட்டல்கள் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். திருப்பதி லட்டில் கலப்படம் என்று சொன்னார்கள். ஆனால் கலப்படம் இல்லாத கைதட்டு கிடைத்தால் கவிஞர்களுக்கு எப்போதும் உற்சாகமாக இருக்கும். எனவே நீங்கள் தொடர்ந்து தட்டுங்கள் திறக்கப்படும், கவிதை நதி சுரக்கப்படும். ஒரு கவிஞனுக்கு இந்த சமூகம் காட்டும் கௌரவம் எது? பளபளக்கும் பொன்னாடை, பெரிய சைஸில் வைத்திருக்கிற ஷீல்டு, பளபளக்கும் பொன்னாடை, பெரிய சைஸில் வைத்திருக்கும் ஷீல்டு, கார் ஏறுகையில் கவர், இவற்றை விடவும் கவிஞனுக்கு மிகவும் பிடித்தது கைதட்டுகள் தான். எனவே தொடர்ந்து இந்த நிகழ்வுக்கு மட்டுமல்ல, விருது பெறுகிறவர்கள், வாழ்த்துரை வழங்குகிறவர்கள், சிறப்புரை ஆற்றுகிறவர்கள் என அனைவரும் இந்த மேடையில் நிற்கிற ஒவ்வொரு நொடியையும் நீங்கள் உங்கள் கைதட்டல்களால் கௌரவிங்கள் என்று நான் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். காளிதாசன், பாரதிதாசன் வரிசையில் இன்னொரு மன்னன் கண்ணதாசன். காளிதாசன் பாரதிதாசன் வரிசையில் இன்னொரு மன்னன் கண்ணதாசன். ஐயாயிரம் பாடல்கள் பாடி வைத்தான். அவன் ஐயாயிரம் பாடல்கள் பாடி வைத்தான். லட்சம் செவிகளை அடகு பிடித்தான். திரையரங்குகளை எல்லாம் கவியரங்கமாக்கி நடத்தி வைத்தான். திரையரங்குகளை எல்லாம் கவியரங்கமாக்கி நடத்தி வைத்தான். கவிதைக்கும் பாடலுக்கும் இடையில் இருந்த மெல்லிய கோட்டை அழித்து வைத்தவன் தான் இந்த நாட்டுக்கோட்டை. கவிதைக்கும் பாடலுக்கும் இருந்த மெல்லிய கோட்டை அழித்து வைத்தவன் தான் இந்த நாட்டுக்கோட்டை.
செட்டிநாட்டு திருமண மண்டபங்களில், அம்மாவுக்கு தெரியும், செட்டிநாட்டு திருமண மண்டபங்களில் மணமக்களுக்கு தருகிற சீர் பரப்பி வைத்திருப்பார்கள். திருமணங்களில் செட்டிநாட்டு திருமண மண்டபங்களில் மணமக்களுக்கு தருகிற சீர் பரப்பி வைத்திருப்பார்கள். இவனோ தமிழ்நாட்டில் உள்ள டூரிங் தியேட்டரில் எல்லாம் சீர் மட்டுமல்ல, எதுகை மோனை எல்லாம் நிரப்பி வைத்தான். இவன் சீர் மட்டுமல்ல, எதுகை மோனை எல்லாம் நிரப்பி வைத்தான். கண்ணதாசன் தன் பேனாவை சங்காக்கி தமிழ்பால் புகட்டினான். கண்ணதாசன் தன் பேனாவை சங்காக்கி தமிழ்பால் புகட்டினான். பேனாவை குழலாக்கி காதல் கீதம் இசைத்தான். பேனாவை தராசாக்கி பேனாவை தராசாக்கி வாழ்க்கையை நிறுத்து பார்த்தான். ஏனெனில் அவன் பேனா தங்க பேனா, அவன் பேனா தங்க பேனா, அவன் சொற்கள் வைர கற்கள். Long Drive போவோருக்கு, இன்றைக்கும் Long Drive போவோருக்கு கண்ணதாசன் பாடல் பதிந்த Pendrive வழித்துணை. Long Drive போவோருக்கு கண்ணதாசன் பாடல் பதிந்த Pendrive வழித்துணை. திரை உலகில் இவனுக்கு ஈடாக வேறு யாரும் இல்லை. மாட்டு வண்டி போகாத ஊருக்குள்ளும் தம் பாட்டு வண்டி ஓட்டினான். பழகிய இலக்கியங்களை எல்லாம் அழகிய திரைப்பட பாடல்களாக ஆக்கி வைத்தான். எட்டு திக்கும் சுற்றி வந்தது அவன் மெட்டு. தத்துவ பாட்டு, காதல் பாட்டு, அழகியல் பாட்டு. தத்துவ பாட்டு, காதல் பாட்டு, அழகியல் பாட்டு கேட்டு கேட்டு கிறங்கியது ஒரு பெரும் கூட்டம். மயக்கம் எனது தாயகம், மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணீர் வரைந்த ஓவியம். அவன் எழுதியது வாய்ப்பாட்டல்ல, தமிழருக்கான வாய்ப்பாடு. வாய்ப்பாட்டல்ல, தமிழருக்கான வாய்ப்பாடு. உயிரெழுத்து மெய்யெழுத்து தமிழின் மகத்துவம். உயிரெழுத்து மெய்யெழுத்து தமிழின் மகத்துவம். உயிர்ப்பான எழுத்துதான் கண்ணதாசன் சரித்திரம். உயிர்ப்பான எழுத்துதான் கண்ணதாசன் சரித்திரம். நட்சத்திரங்களை மறைத்து வைத்திருக்கிறது வானம். நட்சத்திரங்களை மறைத்து வைத்திருக்கிறது வானம். நட்சத்திர சொற்களை மறைத்து வைத்திருக்கிறது இவன் கானம். பட்டுச்சட்டை பளிர் சிரிப்பு. கண்ணதாசன் படத்தை பாருங்கள். பட்டுச்சட்டை, பளிர் சிரிப்பு, சந்தன பொட்டு, சங்கீதம் பாட்டு. அடடா, கவிஞர்களின் கம்பீரம் கண்ணதாசன். கவிஞர்களின் கம்பீரம் கண்ணதாசன்.
மெட்டுக்கு பாடினார்கள், துட்டுக்கு பாடினார்கள், மெட்டுக்கு பாடினார்கள், துட்டுக்கு பாடினார்கள், கைதட்டுக்கு பாடினார்கள். அவன் பாட்டுக்கு பாடிக்கொண்டிருந்தான், எல்லாமே கிடைத்தது. மெட்டுக்கு பாடினார்கள், துட்டுக்கு பாடினார்கள், கைதட்டுக்கு பாடினார்கள், அவன் பாட்டுக்கு பாடிக்கொண்டிருந்தான், எல்லாமே கிடைத்தது. அவன் வாய் தமிழர்களின் தாய். விருந்தும் மருந்தும் வேண்டும் வரை கிடைத்தது அவனிடத்தில் இருந்து. எல்லோரும் வலை விரித்தால் வெறும் மீன்தான் விழும். எல்லோரும் வலை விரித்தால் வெறும் மீன்தான் விழும். கண்ணதாசன் கலை விரித்தான், விண்மீனே வந்து விழுந்தன. கண்ணதாசன் கலை விரித்தான், விண்மீனே வந்து விழுந்தன. எல்லோரும் பார்த்த வானம், எல்லோரும் பார்த்த மேகம், எல்லோரும் வளர்த்த சோகம். எல்லோரும் பார்த்த மேகம், எல்லோரும் பார்த்த வானம், எல்லோரும் வளர்த்த சோகம். கண்ணதாசன் பார்த்தால் எல்லாமே புதுசுதான். அவன் காலத்தில் திருமணம் நடத்த தேவையானவை நான்கு. அவன் காலத்தில் எல்லாம் திருமணம் நடத்த தேவையானவை நான்கு. ஒன்று மணமகள், இரண்டு மணமகன், மூன்று தாலி, நான்கு கண்ணதாசன் திரைப்பட பாடல். நான்கு கண்ணதாசன் திரைப்பட பாடல். வாராயோ தோழி வாராயோ, வாராயோ தோழி வாராயோ, ஒலிக்காத மண்டபம் கண்டாயோ. காற்று இருக்கும் வரை கண்ணதாசன் இருப்பான். காற்று இருக்கும் வரை கண்ணதாசன் இருப்பான். கடைசியாய் ஒரு வரி, அ என்னும் ஓரெழுத்தை அடிப்படை என்று சொன்னார். ஆ என்னும் ஓரெழுத்தை அடிப்படை என்று சொன்னார். படி என்னும் ஈரெழுத்து பல வகையில் உதவும் என்பார். நன்றி என்னும் மூன்றெழுத்து நன்மைகளை தருவதென்றார். மாற்றம் எனும் நான்கெழுத்து மனிதகுல வரலாறு என்றார். மகிழ்ச்சி எனும் ஐந்தெழுத்து மனசுக்குள் பிடிக்கும் என்றார். கண்ணதாசன் ஆறெழுத்து கவிஞர்களின் திலகம் என்போம். கண்ணதாசன் ஆறெழுத்து கவிஞர்களின் திலகம் என்போம். கண்ணதாசன் புகழை தொடர்ந்து விளம்ப மேடை கண்டு கொண்டிருக்கிற கண்ணதாசன் இலக்கிய சாரலுக்கு நன்றி. நாங்கள் விளம்ப கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கிற தமிழ் நெஞ்சங்களுக்கு நன்றி. இன்னும் தொடர்ந்து விழாக்கள் நடக்கட்டும் என்று சொல்லி, வாழ்க கண்ணதாசன் இலக்கிய சாரல், வளர்க அது நடத்துகிற இலக்கிய விழாக்கள். இந்த விழாவின் வெற்றிக்கு உழைத்திருக்கிற அனைத்து நண்பர்களுடைய வேர்வை துளிகளையும் தொட்டு என் நெற்றிக்கு பொட்டாக இட்டுக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.